Video is sponsor is BuyMote E-Shopping. இது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். இதில் வந்து நமக்கு தே வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இதில் வந்து welcome கிட்ஸ்னு ஒன்று கொடுக்குறாங்க. அதில் வந்து எல்லா பொருட்களுமே அடங்கி ஒரே பேக்காக கொடுக்குறாங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும்னு நம்புகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கம்மி விலையில கிடைக்குது. பாருங்கள், இதில் அறுபதுக்கு பாதி டிஸ்கவுண்ட்லாம் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் கிடைக்கும்னு நம்புகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குது. பன்னெண்டு ரூபாய்க்கு மேலே அதிகமாக இருக்குதுங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து முப்பதாம் தேதி. அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ச சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகமாக இருக்குங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து வெள்ளியோட விலையை பார்ப்போம். இன்றைக்கி வந்து வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா வந்து கிராமுக்கு அதிகமாக இருக்குதுங்க. இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி ஆறு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு ரூபான்னு விற்கப்படுகிறது விற்கப்படுகிறது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு ரூபான்னு வெள்ளி வந்து விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பதினாறு ரூபா அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபது ரூபான்னு இன்றைக்கி விற்கப்படுதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு கிராமுக்கு. பத்து கிராமுக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறநூறுபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு நானூறுரூவா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. பார்த்தீங்கன்னா இரநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. ஆயிரம் ரூபா ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபான்னு இன்றைக்கு விற்கப்படுகிறது வெள்ளி. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் நாலாயிரம் ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்குங்க வெள்ளியோட விலை. கிராமுக்கு ரெண்டு ரூபா அதிகமாகிருக்கு. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் வந்து அதிகமாகிருக்குது. அடுத்து வாங்க நம்ம வந்து தங்கத்தோட விலை என்னங்கிறத எவ்வளோ அதிகமாக இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். தங்கத்தோட விலையை வந்து பார்ப்போம். ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி நு முந்நூற்றி ரெண்டு ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க இன்னைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபான்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபா வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்குதுங்க.
எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தாறாயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தாறாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எட்டு கிராமுக்கு நூற்றி முப்பத்தாறு ரூபா வந்து அதிகமாகிருக்கு தங்கத்தோட விலை. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி இருபது ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி இரநூறுவான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி இரநூ ஐநூறுரூவான்னு விற்கப்படுகிறதுங்க. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா வந்து இருபத்தி நாலு கேரட்டுக்கு இன்றைக்கி மட்டுமே அதிகமாகிருக்கு தங்கத்தோட விலை. நேற்றைக்கும் அதிகமாக தான் இருந்தது, இன்றைக்கும் வந்து அதிகமாக தாங்க ஆயிருக்கு. அடுத்து வாங்க இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை எவ்வளவு அதிகமாயிருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு கிராமுக்கு ஏழாயிரத்தி அறுநூற்றி பத்துன்னு விற்கப்படுகிறதுங்க இன்றைக்கி. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. அப்புறமே பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரத்தி அறநூ எழுபத்தாறாயிரத்தி நூறுரூவான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு விற்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க தங்கத்தோட விலை. இருபத்தி ரெண்டு கேரட்டோடது இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு நூறு நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி அறுபத்தோராயிரம் ரூபான்னு விற்கப்படுகிறது இன்றைக்கு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுன்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து நூறு கிராமுக்கு அதிகமாகிருக்கு. ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பதினஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட கோ கோல்டோட விலை எவ்வளவு அதிகமாகிருக்குங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். எட்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சுன்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சுன்னு விற்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா பத்து ரூபா அதிகம். எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தி இரநூத்தி எண்பதுன்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தி இரநூறுன்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுன்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூறு நூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு பத்து கிராமுக்கு.
பதினெட்டு கேரட்டோடு கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு விற்கப்பட்டுள்ளது விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி ஐநூறுன்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்கு பதினெட்டு கேரட்டோட கோல்டோட விலை. சும்மா எல்லாவோட எல்லா இரு இருபத்தி ரெண்டு கேரட், இருபத்தி நாலு கேரட்டு, அப்புறம் வெள்ளி எல்லாத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதிகமாகவே தான் ஆகிருக்குதுங்க. சரி, அடி நாளைக்கு வந்து எவ்வளோ வந்து அதிகமாகுதா இல்லை குறையுதாங்கிறத இந்த வீடியோவில் போடணுன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் தட்டி வச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அப்போனா நம்ம வந்து தங்கத்தோட வெள்ளியோட விலையை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் அந்த பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ வந்து இந்த தங்கத்தில் எவ்வளோ அதிகமாக இருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் நாங்கள் இந்த வீடியோவை போட்டு விடணும்னா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் தான் நம்ம வந்து தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகமாகுதா இல்லை குறையுதாங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கான் தட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வீணோ இப்போ வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் வந்து நீங்கள் இந்த வீடியோவை வந்து பார்த்துக்கலாம். அப்புறம் தங்கம் அதிகமாயிருக்கா குறைஞ்சிருக்காங்கிறத பற்றி தெரியலாம் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு அதிகமாகி இப்போ வந்து பத்து ரூபா, நேற்றுக்கு தொண்ணூறுரூவா எழுபது ரூபாய்க்கு மேலே அதிகம் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு மேலேயே அதிகமாகிருக்குதுங்க. நாளைக்கு குறையுதா கூடுதாங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் சேர்த்து தட்டி வச்சுக்கோங்க. வர அது வழியாக நீங்கள் வந்து க தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவை பற்றி, தங்கத்தை பற்றி.